ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிவி பப்ளிக் பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 132, புலவி நுணுக்கம். பெண்ணியலார் எல்லாரும் கண்ணில் பொது உண்பர் நன்னென் பரந்தனென் மார்பு. ஊடி இருந்தேமா தும்மினார் யாம் தம்மை நீடுவாழ் கென்பாக் கரிந்து. கோட்டுப் பூச்சூடினும் காயும் ஒருத்தியைக் காட்டிய சுடிநீர் என்று. யாரினும் காதலம் என்றேனா ஊடினால் யாரினும் யாரினும் என்று. இம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணிரை நீர்கொண்டனள். உள்ளினேன் நின்றேன் மற்றென் மறந்தீர் இன்றென்னைப் புள்ளார் புலத்த கனல். வழுத்தினால் தும்மினேன் ஆக அழித்தழுதால் யாருள்ளித் தும்மினீர் என்று. தும்முச் செருப்ப அழுதால் நுமருள்ளல் எம்மை மறைத்திரோ என்று. தன்னை உணர்த்தினும் காயும் பிறக்குநீர் இன்னீரர் ஆகுவீர் என்று. நினைத்திருந்து நோக்கினும்
காயும்.
நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்து நீர் யாருள்ளி நோக்கினீர் என்று. ஓம் சக்தி. நன்றி.